கடந்த ரெண்டு நாளா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற இடத்துல எல்லாம் டிவிகே கொடியை பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமியும் பாத்தீங்கன்னா கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்ட்டு வெளிப்படையா பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுது? தவெக அதிமுக கூட்டணி உருவாகிறதுக்கு உண்மையாலுமே வாய்ப்பு இருக்கா? தளபதி எந்த மாதிரியான முடிவெடுப்பாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ நாமக்கல் மாவட்டத்துல சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோ இந்த நிலைமையில கடந்த ரெண்டு நாளா அவரோட பிரச்சார கூட்டங்கள்ல டிவிகே கொடிகள் பறக்க தொடங்கி இருக்கு. இதை பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு. ஆனா தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக பிரச்சார கூட்டத்துல தவெக தொண்டர்கள் யாரும் இப்படி பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, ஒருவேளை தெரியாம இப்படி பண்ணியிருந்தாலும் இனிமேல் எந்த தொண்டர்களும் இப்படி பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம தலைமை கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராம இப்படி யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ தவெக தரப்புல இருந்து சொல்றதை வச்சு பார்க்கும்போது டிவிகே அண்ட் ஏடிஎம்கே கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படின்னா இப்ப கூட அதிமுக கூட எப்பவுமே கூட்டணி கிடையாது அப்படின்ட்டு தவெக ஓப்பனா சொல்லல. அதுக்கு மாறா தலைமை உத்தரவு இல்லாம யாரும் இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மேபி இந்த கூட்டணி டிசம்பர் இல்லைன்னா ஜனவரி மாசத்துக்குள்ள உறுதியாயிருச்சு அப்படின்னா அந்த மாசத்திலே திமுகவோட தோல்வியை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்ல. ஆனா இப்படி ஒரு கூட்டணி உருவாகுமா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்காங்க. தவெகவோட கொள்கை எதிரி பிஜேபி அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறதுனால கண்டிப்பா தளபதி அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ரொம்பவே யோசிப்பாரு. ஒருவேளை பிஜேபி அதிமுக கலட்டி விட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இது எல்லாமே டிசம்பர் அண்ட் ஜனவரியில தான் தெரிய வரும். ஆனா இப்பவே அதிமுக டிவிக்கே எங்க கூட கூட்டணிக்கு வர போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது அதிமுகவோட பொள்ளாச்சி ஜெயராமன் நேத்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிவிகே தொண்டர்கள் மீது கை வைத்தால் அதிமுக வேடிக்கை பார்க்காது, அவங்களுக்கு ஆதரவா அதிமுக குரல் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் விஜய் அதிமுக கூட கூட்டணி வச்சாரு அப்படின்னா அவங்களுக்கு நாற்பத்தஞ்சு சீட்டுகள் கொடுக்கப்படும், அது மட்டும் இல்லாம விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவியும் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்புல இருந்து சொல்லப்பட்டதா ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. இப்படி அதிமுக தவெக கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இப்பவே உருவாக்குறாங்க. இதுக்கு தளபதி முற்றுப்புள்ளி வைப்பாரா இல்ல கூட்டணியை உருவாக்குவாரா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, அதிமுக கூட தவெக கூட்டணி வச்சா சரியா வருமா வராதா அப்படிங்கறத பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.